அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான முக்கிய செய்தி. பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் ஆஹ், முதலமைச்சர் அவர்களை நேரில் ஆஹ், சந்திச்சிருக்காரு. மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் பி சந்திரமோகன் அப்படிங்கிறவர் நேரில் சந்திச்சிருக்காரு. ஆஹ் பள்ளிக்கூடங்களில் மாணவர்களுடைய ஆதார் பதிவை துல்லியமாக மேற்கொண்டதில் முதலிடம் பெற்றதற்காக ஆஹ் ஒன்றிய அரசினுடைய இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால், அதாவது உதய் யுஐடிஏஐ உதய் வழங்கப்பட்ட பாராட்டு சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதை வந்து முதல்வர்கிட்ட காண்பித்து அவர் வந்து முதன்மை செயலாளர் வந்து ஆஹ் பாராட்டு ஆஹ் சான்றிதழை காண்பித்து வாழ்த்து பெற்றிருக்கிறாரு. ஸோ இந்த செய்தி வந்து பார்த்தோன்னா வெளியே இருக்குது கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில். ஸோ பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான எந்த செய்தியாக இருந்தாலும் நம்ம சேனல் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த செய்தி உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.